வணக்கம். இது Aathitamizhachi YouTube சேனல். நான் உங்கள் Aathi Tamizhachi. 12-1-2024 மார்கழி மாதத்தின் 27ஆம் நாள் வெள்ளிக்கிழமை, கூடாரவள்ளி நோன்பு, திருவோண விரதம், மூன்றாம் பிறை தரிசனம்னு சிறப்பு வாய்ந்த இந்த நாளில் வரக்கூடிய சுக்கிர ஹோரை நேரத்தில் மிக எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. இன்று சுக்கிர ஹோரை நேரம் இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள் உங்கள் வீட்டு பூஜை அறையில 3 நெய் தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. வடக்கு திசை நோக்கி தீபம் எரியணும். தீபத்தை வெறும் தட்டில் வைக்காம பச்சரிசி பரப்பி ஒரே தட்டில் 3 விளக்குகளையும் வைக்கணும். தனித்தனி தட்டில் வைக்க வேண்டாம். ஒரே தட்டில் 3 விளக்குகளையும் வைத்து நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு வடக்கு நோக்கி தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. ஒரு வெத்தலை எடுத்துக்கோங்க. அந்த வெத்தலையில சிறிதளவு குங்குமம் போட்டு ஏலக்காயை நல்லா தூள் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு குங்குமம் எடுத்திருக்கீங்களோ அதில் சரிபாதி ஏலக்காயோட விதைகளை மட்டும்தான் தூள் பண்ணணும். மேலே பச்சை கலரில் இருக்கும் பாருங்க, அதை தூள் பண்ணக்கூடாது. உள்ளுக்குள்ள கருப்பு கலரில் விதைகள் இருக்கும். அந்த விதைகளை மட்டும் சேகரித்து அதை நல்லா தூள் பண்ணி குங்குமத்தோடு சேர்த்து அதனுடன் சிறிதளவு நெய் சேர்த்து நல்லா குழப்பி அந்த வெத்தலையில நீங்கள் நடுவில் வச்சிருங்க. சின்னதாக உருண்டையாக வச்சாலும் சரி, இல்லை நீங்கள் தடவி வச்சாலும் சரி, வச்சுட்டு ஓம் தனவ சங்கரியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை 111 முறை சொல்லுங்க. அவ்வாறு சொல்லும்போது அந்த குங்குமத்தில் உங்கள் மோதிர விரலை தொட்டு வாராகி தேவியின் பாதத்தில் ஒவ்வொரு முறையும் அதை பொட்டு மாதிரி வைங்க. ஒவ்வொரு முறையும் நீங்கள் பாதத்தில் வைக்கிறதா இருந்தாலும் வைக்கலாம், இல்லை நெத்தியில் வைக்கிறதா இருந்தாலும் வைக்கலாம், இல்லை ஒவ்வொரு இடத்துல நீங்கள் ஒவ்வொரு தடவை சொல்லும்போது அந்த பொட்டை தொட்டு நீங்கள் வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லும்போது உங்கள் தீராத கடன் தீரும். சுக்கிரஹோரை நேரத்தில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும் போது பணம் சேர்வதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக தேடி வரும். நீங்கள் சொல்லி முடிச்சுட்டு மீதி உங்களுக்கு அந்த ஏலக்காய் கலந்த குங்குமம் இருந்துச்சு அப்படின்னா அதை உங்கள் வீட்டு நிலைவாசலுக்கு நீங்கள் பொட்டு வைக்க பயன்படுத்திக்கலாம். வெற்றிலையை அதன் பிறகு கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திக்க. மிகவும் எளிமையான இந்த பரிகாரத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களையும் செய்ய சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.